அம்மா, என்னம்மா நீ இன்னும் புறப்படலையா? ட்ரெஸ் பண்ணிட்டே இருக்க.
வரேன்டி, மூஞ்செல்லாம் வேர்த்து விறுவிறுத்துன்னு இருக்கு, கொஞ்சம் இரு.
சிச்சோ, ஏன் இப்படி விளறி போயிருக்க?
என்னமோ தெரியலடி, கோமலா மாமிய பார்க்க போறோம்னு நினைச்சாலே எனக்கு மூஞ்செல்லாம் வேர்த்து விறுவிறுத்து போறது.
சோ, இது பாருமா, கோமலா மாமிக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போயிடுத்து. இன்ஃபேக்ட் என்னை விட இப்ப கோமலா மாமிக்கு உன்னதான் ரொம்ப பிடிக்கும். அதனால ஒன்றும் பயப்படாத, நீ தைரியமா வா, புறப்படு.
வரேன் வரேன்.
வா.
ஏண்டா அமுதா, இன்னும் அம்மா உள்ள என்னடா பண்ணிட்டு இருக்கா?
தெரியல.
ஏண்டா ஒருவேளை பயந்துட்டு இருக்காளோ?
யாருக்கு தெரியும், கோதை உள்ள போயிருக்கா கூட்டின்னு வரத்துக்கு.
ஆ அம்மாடி, எங்க உன் அம்மா?
உள்ள கண்ணாடி முன்னாடி நின்னுண்டு என்னத்தையோ யோசிச்சுட்டே இருந்தா. இப்பவாது நான் போய் கூப்பிட்டதுனாலதான் வந்தா.
ஓ, என்ன ரங்கம், இன்னுமா நீ புறப்படல? என்ன ரங்கம், டென்ஷனா இருக்கியா? இத பாரு ரங்கம், முத தடவையா நீ அவ ஆத்துக்கு போறதா இருந்தா நீ பயப்படலாம். அதான் நீ ஏற்கனவே போயிட்டு வந்துட்டியோன்னோ.
ஏமா, கோமல மாமி தான் நம்ம ஆத்துக்கு வந்து எல்லாரையும் பார்த்துருக்காங்களே, அப்புறம் என்ன பயம் உனக்கு?
உங்களுக்கு என்ன, நீங்க பாட்டுக்கு சொல்லிடுவேள், மாட்டிட்டு பிடிக்க போறது நான்னா.
அம்மா, கோமலா மாமி உன்னை ஏற்கனவே 2 தடவை பார்த்திருக்கா. அவளுக்கு உன் மேல துளி கூட சந்தேகம் இல்ல. அப்புறம் ஏம்மா பயப்படுற?
கோதை, முதல் வாட்டி நம்ம ரெண்டு பேருமா அந்த மாமியாத்துக்கு போனோம். ரெண்டாவது வாட்டி அந்த மாமி இங்க வரும்போது நம்ம எல்லாருமா இங்க இருந்தோம். இப்ப தனியானா போறேன்.
போனா என்ன, அவ என்ன உன்னை கடிச்சா முழுங்கிடுவா?
ம்,
அவ என்ன புளியா சிங்கமா?
எனக்கு அந்த மாமியை பார்த்து பயம் இல்லைன்னா எனக்கு என் மேலதான் பயம்.
ஆ
அந்த மாமி முன்னால எதையாவது உளறி கொட்டிடுவேனோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ம் அம்மா, எதா இருந்தாலும் அளந்து பேசு, ஏதாவது சொல்லி மாட்டிக்காத.
ஆமாம்மா, நீ என்னத்தையான உளறி கொட்டி அதனால அவன் கல்யாணம் நின்று போயிடுமோன்னு அவனுக்கு டென்ஷன்.
நான் அதுக்காகவா சொன்னேன்? அம்மா எதையாவது உளறின்னு இருக்க போறா, கடைசியில் நமக்கு தான் பிரச்சனை வரும்.
ஆமா ரங்கம், மௌனம் சர்வார்த்த சாதகம்னு பெரியவா சொல்லியிருக்கா. அவ கேட்ட கேள்விக்கு மட்டும் நறுக்குன்னு பதில் சொல்லிட்டு பேசாம வந்துரு.
ஏண்டி கோதை, நீ வேணா ஆபீஸுக்கு ஒரு அரை நாள் லீவ் சொல்லிட்டு வாடி என் கூட.
அஜிஜோ, இன்னைக்கு எனக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்குமா, லீவே போட முடியாது.
ஏண்டே, வேணும்னா நான் அம்மா கூட போயிட்டு வரட்டுமா?
என்ன இந்த சாக்குல அப்படியே அங்க போய் லக்ஷ்மியை பார்த்துட்டு வரலான்னு ஆசைப்படுறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆமா அமுதா, கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணாத்துக்கு போறது அவ்வளவு நன்னா இருக்காது.
அம்மா நீ கிளம்பு, டைம் ஆறுது. உன்னை நான் ஆட்டோல ஏத்தி விட்டுட்டு ஆபீஸ் போறேன்.
சரி
திரும்பி வரச்ச லக்ஷ்மியை ஆட்டோ ஏத்தி விட சொல்றேன்.
சரி, நான் போர்ச்சே பழம் ஏதாவது வாங்கிட்டு போனோம், அந்த ஆட்டோக்காரன்ட்ட சொல்லிடுறியா?
கேளுமா, கோமலா மாமிக்கு சாத்துக்குடினா ரொம்ப பிடிக்கும். அதனால
அதே வாங்கிட்டு போட்டுமா?
இருமா, டென்ஷன் ஆகாத, நான் வாங்கி வச்சிருக்கேன், நீ எடுத்துட்டு போ. இந்தா, இதை கொண்டு போய் கோமலா மாமி கையில குடு, உச்சி குளிர்ந்து போயிடுவா.
அடசமத்தே, ரொம்ப thanks D. வரேன்னா அமுதா,
ஆ ரங்கம்
போயிட்டு வா.
போயிட்டு வரேன்.
ஜாகிரதை.
பாவண்டா அம்மா, எப்படியோ தைரியம் சொல்லி அனுப்பி வச்சிட்டோம். அங்க என்ன நடக்க போறதோ பெருமாள் தான் காப்பாத்தணும்.
வாங்க மாமி, வாங்க, உட்காருங்கோ. அத்தை, இங்க யார் வந்திருக்கான்னு பாருங்கோ.
வரேன். யார் வந்திருக்கா?
ஓ,
அட வா வா வைதேகி, வா வா, உட்காரு உட்காரு. ரொம்ப ஆச்சரியம், இன்னைக்கு மழை கொட்ட போறது பாரு. ஆமா, நீ மட்டும் ஏன் தனியா வந்திருக்க? ஆத்துக்கார அழிச்சுட்டு வரப்படாதோ?
அவரும் நானும் சேர்ந்து வரணும்னா வந்த மாதிரிதான். அதான் நான் மட்டும் புறப்பட்டு வந்துட்டேன்.
சரி சரி.
இந்தாங்க மாமி.
ஒரு ஒரு தரமும் வரும்போது இதெல்லாம் சம்பிரதாயமா கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன?
இருக்கட்டும்.
எது சாத்துக்குடி வேணும் வந்திருக்கியா? எனக்கு சாத்துக்குடி பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்?
கோதை சொன்னா.
நல்ல குழந்தை. கோதைக்கு தான் என் மேல எவ்வளோ மரியாதை. இந்த காலத்துல பெத்த பொண்ணு கூட இவ்வளவு நல்லா கவனிச்சுக்க மாட்டா தெரியுமோ? ஏண்டி லட்சுமி, என்ன பேச்சு கடிச்சது வாயை பார்த்து அப்படியே நின்னுட்டு இருக்கியா?
அத்தை,
மாமியார் வந்திருக்கா, காப்பி கொடுக்க வேண்டாமா?
இதோ எடுத்துட்டு வரேன்.
அம்மாடி, எனக்கு காப்பி எதுவும் வேண்டாம்மா.
அப்படியா? சரி, காப்பி வேண்டாம், பால் ஓவல் ஏதாவது குடியேன்.
எனக்கு எதுவும் வேண்டாம். சரி, நீங்க கேக்குற ஒரு வாய் தீர்த்தம் கொண்டு வாம்மா. கொண்டா.
ஆமா, அன்னைக்கு நான் உங்க ஆத்துக்கு வந்திருந்தப்போ மறுநாளே இங்க வரேன்னு சொல்லியிருந்தியோன்னோ, இத்தனை நாள் ஆச்சு உனக்கு இங்க புறப்பட்டு வரத்துக்கு.
இல்ல மாமி, தப்பா நினைச்சுக்காதுங்க. ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனை ஏதோ வந்துட்டே இருந்தது. இப்ப கொஞ்சம் ஒழிஞ்சு கிடைச்சது, வந்துட்டேன்.
உனக்கு கூடவா பிரச்சனை?
மனுஷான்னா பிரச்சனை இருக்கத்தானே செய்யும் மாமி. பெருமாள் அனுகிரகத்துல ஒரு வழியா சரியாச்சு. அதான் புறப்பட்டு வந்துட்டேன்.
அமுதலட்சுமி கல்யாண விஷயத்தை பத்தி பேசும்போது பெருமாள் கிருபை இருந்தா எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும் அப்படின்னு நீ மென்னு முழுங்கி ஒரு மாதிரி மழுப்பிண்டே இருந்த இல்லையா? அதான் இந்த தடவை நான் கும்பகோணம் போயிருந்தப்போ தேசிகன்ட்ட இந்த கல்யாண விஷயத்தை பத்தி எதுவுமே பேசல. உங்க முடிவு தெரிஞ்சுட்டா தானே நான் மேற்கொண்டு அவன்கிட்ட பேச முடியும்.
ஆம்.
எனக்கு ஒரு சந்தேகம், வீணா போனேன்னா முத முதல்ல இந்த கல்யாண பேச்ச உங்ககிட்ட ஆரம்பிச்சது உன் மனசுக்கு அச்சான்யமா படுறதோ?
ஐயோ நாராயணா, அப்படிலாம் இல்ல மாமி. சொல்ல போனா எனக்கு என்ன தகுதி இருக்கோ அந்த தகுதி உங்களுக்கும் இருக்கு மாமி.
அதாவது நல்ல விஷயங்களை பத்தி பேசும்போது நல்ல மனசு இருந்தா மட்டுமே போதும், அதான் சொல்ல வந்தேன்.
நீ சொல்றது 100ல ஒரு வார்த்தடிமா. ஆனா இந்த சம்பந்தம் பேசுறச்ச நீ ஏன் மென்னு மென்னு முழுங்குற? இந்த பாரு, உனக்கும் உன் ஆத்துக்காருக்கும் இந்த சம்பந்தத்துல பரிபூர்ண சம்மதம் இருக்குன்னு எனக்கு தெரியும். என்ன நீ சொல்லாம எனக்கு இது எப்படி தெரிஞ்சதுன்னு பாக்குறியா? கோதை சொல்லிட்டாளே.
ஆமா ஆமா, அவருக்கும் எனக்கும் இந்த சம்பந்தத்துல பரிபூர்ண சந்தோஷம்தான். ஆனா எங்களுக்குள்ள ஒரு ஒரு பயம் இருக்கு.
பயமா? என்னடி சொல்ற?
இந்தாங்க மாமி.
நீங்க ஆச்சார அனுஷ்டானத்தோட ரொம்ப அழகா அப்படி இருந்துட்டு இருக்கேள். நாங்க இங்க பட்டணத்துல இருக்கோம். ஆச்சாரம்லாம் அவ்வளவு பாக்குறது இல்ல, பார்க்கவும் முடியறது இல்ல, அப்படி அப்படி இருக்கோம். அதனால இப்படிப்பட்ட குடும்பத்துல சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு மாமா சம்மதிப்பாரான்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கோம்.
அத பத்தி நீ எந்த கவலையும் படாத. தேசிகன் இருக்கானே, அவன் தம் வரைக்கும் தான் இந்த ஆச்சாரத்தெல்லாம் கரெக்டா பாப்போம். அடுத்தவளும் இதையே பார்க்கணும் அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்க மாட்டான் தெரியுமோ? இப்போ சாரா விஷயத்தையும் எடுத்துக்கோ. ஏன் இப்போ அவ மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டுன்னு இருக்கா. ஆக்சுவலா அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அவளை போட்டுக்காதேன்னு சொல்லலையே. என்ன சொன்னா? காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறது தப்பு இல்லைன்னா என்ன, நம்மளோட மரியாதை கௌரவம் இதெல்லாம் எதுவும் பாதிக்காம இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஆனா மாமி, குடும்ப கௌரவம்னு ஒண்ணு இருக்கே. எங்களை பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாது இல்லையா?
அதனால என்ன, இப்ப தெரிஞ்சுட்டா போச்சு. உங்க ஆத்துக்காரர் பூர்வீகம் நாங்குநேரின்னு சொன்னார். நீ
எனக்கு பூர்வீகம் இந்த ஊர் தான். எங்க அப்பா அம்மாக்கு நான் ஒரே பொண்ணு. சொந்தக்காரான்னு இப்ப இல்ல. எங்க ஆத்துக்காருக்கும் அப்பா அம்மா கிடையாது. கூட பிறந்த ஒரு அக்கா தான். அவளுக்கும் எங்களுக்கும் அவ்வளவு போக்குவரத்து கிடையாது.
ஏன்?
அவ அமெரிக்கால இருக்கா.
ஆஹா.
ஏன்னா அவ 4-5 வருஷத்துக்கு ஒருக்கா இங்க வந்துட்டு போறவா இல்லையா, அதான் சொன்னேன்.
இப்போ அமுதனுக்கு கல்யாணங்கும் போது அவ வருவா இல்லையா?
கண்டிப்பா என் நாத்தனார் இல்லாம அமுதம் கல்யாணம் நடக்காது.
என்ன மோடிம்மா, உறவுக்காரா நிறைய இருக்கிறது நல்லதுன்னு சொல்றா. ஆனா இந்த காலத்துல உறவுக்காரா இல்லாம இருக்கிறதும் நல்லதுதான். எதுக்கு சொல்றேன்னா, உறவுக்காரா நிறைய இருந்தான்னு வச்சுக்கோ, இது சொத்த அது சொல்ல அப்படின்னு ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பா. நம்மளுக்கும் அவ வார்த்தைகளை அலட்சியப்படுத்த மனசு வராது. நல்ல காலம் தேசிகனுக்கும் உங்களை மாதிரியே சொந்தம்னு ஏகத்துக்கு கிடையாது. ஒரே அக்கா நான் ஒத்திதான்.
அப்படின்னா மாமி, உங்க தம்பிக்கு அமுதலட்சுமி கல்யாணத்துல எந்த ஆட்சேபனையும் இருக்காதுன்னு சொல்றீளா?
கண்டிப்பா இருக்கவே இருக்காது. நான் என்ன பண்றேன், நாளைக்கே தேசிகனுக்கு ஒரு லெட்டர் எழுதுறேன். இந்த மாதிரி சீக்கிரம் புறப்பட்டு வாடாப்பா, எல்லாருமா உட்காந்து பேசி நல்லபடியா ஒரு முடிவு எடுப்போம்னு சொல்லிவிடுறேன்.
மாமி, உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கூட சொல்லணும்.
சொல்லேன்.
இந்த கல்யாணத்தை ஒரு ஒரு 6 மாசம் தள்ளி போட வேண்டி வரும்.
தள்ளி போடணுமா? எதுக்கு?
இந்த நம்ம அமுதனுக்கு 6 மாசத்துக்கு அப்புறம்தான் குரு பார்வை வரதுன்னு ஜோசியர் சொல்லியிருக்கார்.
ஓஹோ,
அதுக்கப்புறமே எல்லாம் பேசலாமேன்னு தான்.
அவ்வளவுதானே, அப்படியே செஞ்சுட்டா போச்சு. நீ பீடிகை போட்டதை பார்த்தா நான் என்னவோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன்.
நான் எதுக்காக சொல்றேன்னா, மாமாவை இதுக்காக அவசரப்பட்டு இங்க வர சொல்ல வேண்டான்னு தான்.
யாரு தேசிகனா? ஆடிக்கு வருதுன்னா அமாவாசைக்கு வருதுன்னு ஒரு வச்சனை கேள்விப்பட்டிருக்கியா? அந்த மாதிரிதான் இன்னைக்கு வரேன்னு தேசிகன் சொன்னா ஒரு மாசம் ஆகும். இது நடுப்புற அவனுக்கு உடம்புக்கு வராம இருக்கணும், இந்த கோவில உற்சவம் எதுவும் வராம இருக்கணும்.
மாமி, நான் கிளம்புறேன்.
இதே இன்னும் சித்த பேசிட்டு போலாமே.
ஆத்துல எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் போயிருக்கா, நான் தான் போய் எல்லாத்தையும் பார்க்கணும்.
ஓ
இத பாருங்க, உங்களுக்கு அலுத்து போற வரைக்கும் நான் அடிக்கடி இங்க வந்துட்டே இருப்பேன்.
சரி சரி, ஏதோ டிஃபன் கிஃபன் கொடுப்போமேன்னு பார்த்தேன்.
நான் இப்ப கிளம்புறேன் மாமி.
குங்குமம் குடுமா.
வரேன் மாமி,
ஆ,
ஆ சரி மாமி.
போயிட்டு வரேன் லட்சுமி.
ஜாகிரதையா போமா.
ஆ சரி.
இந்த காலத்து பொண்கள் எல்லாத்தையும் விட வைதேகி கொஞ்சம் அழகா லட்சணமாவே இருக்கா.
இந்த அத்தையை பாரு, என் மாமியார் திருஷ்டி போடுறத.
என்னடி முணுமுணுக்கிற? திருஷ்டி போடுறேன்னு பாக்குறியா? மனசுல பட்டதை சொல்றேன்டி. என் பார்வைக்கெல்லாம் திருஷ்டி வராதுடி.
கொடு.
அதுக்குள்ளேயே மாமியார்கிட்ட ஒரு ஈஷிக்கிறா.
ஓகேங்க சார். சரிங்க சார். சரிங்க சார், வச்சிட்றேன்.
ரங்கநாதன் சாரை பார்க்கணும்.
எம்டி சார் பெங்களூர் போயிருக்காங்க சார். ஆஃப்டர்நூன் தான் வருவாங்க.
ஓ அப்படியா? மிஸ்டர் கோவிந்தன் வந்திருக்காரா?
அவரும் வரல சார். வேணா எம்டி சார் வாசு சார் இருக்கார், பார்க்குறீங்களா?
இல்லை வேண்டாம், thanks.
Mister Kannan.
Hello,
Hi. என்ன விஷயம் கண்ணன்? கோதை பார்க்க வந்துட்டு பார்க்காமலே போறீங்க? கோதை அவங்க ரூம்ல தான் இருக்காங்க, போய் பாருங்க கண்ணன்.
நான் கோதையை பார்க்க வரல.
என்ன சொல்றீங்க கண்ணன்?
நான் ரங்கநாதன் சாரை பார்க்க வந்தேன். அவர் ஊர்ல இல்லையா? இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கிறேன்.
ம்
ஹாய் கண்ணன்,
ஹலோ,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் வாசு.
நல்லா இருக்கேன்னு சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் முகத்தை பார்த்தா ரொம்ப டல்லாக இருக்கே. ஏதாவது பிரச்சனையா கண்ணன்?
நத்திங், நான் கிளம்புறேன் வாசு.
கண்ணன் ஒரு நிமிஷம், நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுமே. ப்ளீஸ் கண்ணன், எனக்காக ஒரு 10 minutes.
சரி பேசலாம் வாசு.
Thanks. வாங்க உள்ள போய் பேசலாம். வரோம்.
ம்.
வாங்க Kannan, please come, take your seat. Kannan, முன்னெல்லாம் உங்களை பார்த்து நான் பொறாமப்படுவேன். உங்களை மாதிரி பர்சனாலிட்டி எனக்கு இல்லையே நினச்சி நிறைய நாள் வருத்தப்பட்டிருக்கேன். கோதையை தேடி நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து அவங்கக்கிட்ட பேசும்போதெல்லாம் கோவத்திலையும் பொறாமையிலையும் எனக்குள்ளேயே நான் பல நாள் நொந்து போயிருக்கேன். ஆனால் இப்போ நீங்கள் நான் பார்த்த அந்த பழைய கண்ணை இல்லை, உங்ககிட்ட இருந்த ஃப்ரெஷ்னஸ் இப்போ மிஸ்ஸிங். என்னாச்சு கண்ணன், ஏன் இப்படி இருக்கீங்க?
எப்பவோ தொலைஞ்சு போன ஒரு பொருளை ஒரே ஒரு மெழுகுவத்தி வெளிச்சத்தை வச்சு இருட்டில் தேடின்னு இருந்தேன் வாசு. ஆனா நான் தேடின அந்த பொருளும் கிடைக்கல, மெழுகுவத்தியும் அணைஞ்சு போச்சு. இப்போ கும் இருட்டில் நின்றுட்டு இருக்கேன் வாசு. அந்த இருட்டு தான் என் முகத்திலையும் பதிஞ்சு போச்சு.
கண்ணன், உங்ககிட்ட நான் மனசு விட்டு பேசணும்னு நினைக்கிறேன். உங்கள் மனசில் இருக்க விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
நீங்கள் எதனாலேயோ பாதிக்கப்பட்டிருக்கீங்க. நானும் அப்படிதான், கிட்டத்தட்ட உங்கள் நிலைமையில தான் இருந்தேன். நீங்கள் தொலைஞ்சு போனதை தேடிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. ஆனால் நான் இல்லாததை தேடுறதை விட இருக்கிறத வச்சு திருப்தி அடைவோன்னு கண்ணனை, ஐ மீன் பகவான் கிருஷ்ணரை சரணாகதி அடைய ஆரம்பிச்சிட்டேன்.
பார்த்தேன், கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கோயிலில் ரொம்ப உருக்கமாக பாடிட்டு இருந்தேன். அந்த பாட்டு என் மனசை கரைச்சிடுத்து.
ஓ, நீங்களும் கிருஷ்ண ஜெயந்திக்கு அங்கே வந்திருந்தேலா? சாரி கண்ணன், நான் உங்களை கவனிக்கல.
ஆனால் நான் கவனிச்சேன் வாசு, அங்கே தான் பகவான் என் கண்ணை திறந்து வச்சான்.
என்ன சொல்கிறேன்?
வாசு, நான் உங்களை பற்றி ரொம்ப தப்பாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லவர், கிருஷ்ணர் மேலே பக்தி உள்ளவர்னு அங்கே பார்த்ததும் தான் தெரிஞ்சுது. யார் நல்லவா யார் கெட்டவான்னு அங்கே தான் நன்னா புரிஞ்சுது வாசு.
கண்ணன், நீங்கள் தேடின்னு இருக்க அந்த பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எங்கள் அப்பா.
அப்பாவா?
எஸ், நான் எங்கள் அப்பாவை தான் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தேன்.